சாய் சொந்தங்கள், இங்கே பாருங்க, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சாய் பாபாவின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு நான் பேசும்போது சொல்லுவேன். நான் வந்து இங்கே வடபழனிக்கு என்னுடைய கார் சர்வீஸ்க்கு விடத்துக்காக வந்தேன். சின்ன ரிப்பேர். அந்த ரிப்பேர் பண்ணுறதுக்கு வண்டலூரில் ஆள் கிடைக்கல, இங்கே தான் கிடைச்சாரு. ரெஃபரன்ஸ் பண்ணார் ஒரு நண்பர். ஸோ இந்த தெருவில் விட்டேன். திடீர்னு பசி, என்ன பண்ணுறது தெரியல, பசி எடுக்குது. நான் வந்து பல முறை இந்த அம்பிகா எம்பையர் இருக்கு இல்லையா, அதில் நிறைய ஃபங்க்ஷன் நானே நடத்தியிருக்கேன், நானே சாப்பிட்ருக்கேன், நிறைய சாப்பிட்ருக்கோம், நிறைய ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்கேன், நிறைய சாப்பிட்ருக்கேன். இந்த வடபழனியில் இருக்கிற அம்பிகா எம்பையர் அதுக்கு பேக் சைடு தான் இருந்தது. இங்கே காரை விட்டேன். ஸோ வாக் பண்ணிட்டு வந்தேன், பஸ்ஸு கிடைக்கல. ஸோ ஆட்டோவில் கொஞ்ச நேரம் வாக் பண்ணலாமேன்னு வாக் பண்ணேன். பண்ணால் இங்கே அம்மா உணவகம் இருந்தது. அம்மா உணவகம் இல்லையா, நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசி எடுக்குது, சரி அங்கே போய் சாப்பிட்லாமா அம்பிகா எம்பையரில், இல்லை இங்கே அம்மாட்ட போய் சாப்பிட்லாமா அப்படின்னு நினச்சேன். இங்கே பக்கத்துலேயே இருந்தது அம்மாவுடைய உணவகம். வந்து பார்த்தேன், இங்கே ஒரு சகோதரி இருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டேன், என்ன மாதிரி இது சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்டேன். சாம்பார் சாதம் தயிர் சாதம் அப்படின்னாங்க. இது சாம்பார் சாதம் கொடுமா அப்படின்னு கொடுத்தாங்க. கொடுத்தா எவ்வளோமான்னு கேட்டேன். 5 ரூபா அப்படின்னாங்க. கம்மியாக தான் இருக்கும்னு நினச்சேன், ரொம்ப கம்மின்னு தெரியும். ஆனால் 5 ரூபாய்க்கு பசியாறக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்ம தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா பெரிய விஷயம் தானே. பரவாயில்ல. இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க எல்லா இடத்துலையும் இருக்கணும். நம்ம வியாழக்கிழமையில நிறைய அன்னதானம் பண்ணுறோம் இல்லையா? அன்னதானம் பண்ணும்போது எவ்வளோதான் எக்கனாமிக்கலாக பண்ணாலும் 5 ரூபாய்க்கு போட முடியாது. நம்மளால 5 ரூபாய்க்கு ஒரு 2000 பேர் சாப்பிட்றாங்க நம்ம கோயிலில். இருந்தால் கூட 5 ரூபாய்க்கு அதை வந்து பண்ண முடியுமான்றது ரொம்ப சந்தேகம். ஸோ இன்னைக்கு வந்து 5 ரூபாய்க்கு சாப்பாடு கிடைச்சிடும். சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய விஷயம், அதுலேயும் 5 ரூபாய் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இது நடத்துகிற அரசாங்கம் ரொம்ப நல்லா இருக்கும். இதை நடத்துறவங்க இங்கே பண்ணுறாங்களே, வேலை பண்ணுறாங்க இல்லையா, இந்த சகோதர சகோதரிகள், அவங்களுக்கும் நமக்கே 5 ரூபாய்க்கு சாப்பாடு தராங்கன்னா அவங்களுக்கும் கம்மியாக தானே சம்பளம் கிடைக்கும். ஸோ அவங்கெல்லாம் கூட நல்லா இருக்கணும், அவங்க வீடு நல்லா இருக்கணும், அவங்க ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், இந்த சேவை பண்ணக்கூடிய அவங்களும் நல்லா இருக்கணும். அதுக்காக நீங்கள் எல்லாரும் வாழ்த்துங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி சட்டத்தின் முன் அனைவரும் சமம் மாதிரி, சாய்பாபாவின் முன் அனைவரும் சமன்ற மாதிரி சாப்பாட்டில் எல்லாமே சமம் தான். பசி ஆறுனா போதும், அது சுகாதாரமாக இருந்தால் போதும், சுத்தமாக இருந்தால் போதும், அது நம்ம உடம்புல ஒட்டினா போதும், அவ்வளோதான் நேயர்களே.
நம்ம எங்க இருந்தா என்ன, எல்லாமே நல்ல இறைவன் கொடுத்த அருள், பாபா கொடுத்த சாப்பாடு. நல்லா எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, எல்லாரும் நல்லா இருங்க. எல்லாரும் சாப்பாடும் அன்பா கொடுத்தா யார் கொடுத்தாலும் நம்ம உடம்புல ஒட்டும். அன்பா சர்வ் பண்ணா யார் கொடுத்தாலும், யாரு சாப்பாடு கொடுத்தாலும், எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் அது உடம்புல ஒட்டும். பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா கண்டிப்பா நல்ல தர்மம் பண்ணக்கூடிய அந்த நிலை எல்லாவற்றையும் அறியும். கடவுள் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காரு. நம்ம ஒவ்வொரு செய்கையும் அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. நம்ம இன்னைக்கு வந்து சாப்பிட்ருக்கிறோம். இந்த பிள்ளைங்களுக்கு இந்த சர்வ் பண்ண நம்ம சகோதரிகளுக்கும் நன்றி சொல்லுவோம். இந்த சாப்பாடு கொடுத்த அரசாங்கத்துக்கும் நன்றி சொல்லுவோம். இதை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் நன்றி சொல்லுவோம். ஜெய் சாய்ராம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம். Om Sai Ram.